முத்தமிழர் கலைஞர் சொல்வார், வடக்கே தாடி இல்லாத பெரியார் அம்பேத்கர், தெற்கே தாடி உள்ள அம்பேத்கர் தந்தை பெரியார் என்று அவர் சொல்வார். ஆக இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் கொண்டாடிய அந்த காலம். இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த இருவருக்கும் தான் சமத்துவ நாள், சமூக நீதி நாள் என்று அவர்களுடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு என்ன செய்கிறாங்க? அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை சொன்னாலே உள்துறை அமைச்சர் என்ன சொன்னார் நாடாளுமன்றத்தில், இது என்ன ஒரே ஃபேஷனாக போயிடுச்சு அண்ணல் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றதுக்கு. அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு நீங்கள் கடவுள் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தினாச்சும் இடம் கிடைக்கும் என்று கக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அவர் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு வஞ்சகத்தை மனதில் வைத்திருக்கிறார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்ன, உங்க புராண கதையில வருகின்ற சொர்க்கத்தை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு எங்கள் அண்ணல் அம்பேத்கர் அமைத்து கொடுத்த சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை என்கின்ற இந்த இடம்தான் எங்களுக்கான சொர்க்கமாக நாங்கள் பார்க்கிறோம் என்பதை நான் தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய ஐடென்டிட்டியை ஒட்டுமொத்தமாக நீக்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்கிற பொழுதுதான் இன்றைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பைபிளாக குரானாக இருப்பது எதுவென்று சொன்னால் நம்மளுக்கான அண்ணல் அம்பேத்கர் கொடுத்து சென்ற அந்த அரசியலமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாகத்தான் 8ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு வந்துச்சு. ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, நாட்டை ஆளுபவருக்கே அதிகாரம் என்கின்ற அந்த தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால் தான் நான் பல நேரங்களில் சொல்லும் பொழுது கூட இந்த தீர்ப்பு எப்படி இருக்குது என்று சொன்னால், ஆளுநருக்கு ஒரு பெரிய ஒரு நடிகர் இருக்கார் அஜித் குமார்னு, அவர் படத்தில் வர ஒரு செய்தி மாதிரி தான் இந்த தீர்ப்பே வந்துச்சு. கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் உயிர் மட்டும் இருக்காது. மாதிரி டம்மியாக இப்போ உட்கார வச்சுட்டோம் அவரை நம்ம. அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், இனி நமக்கான மாண்பமையாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை நம்ம நாடி செல்வோம். நீதிமன்றத்துக்கு நம்ம போகிறோம்னா சும்மா போல கையில் இந்த வெப்பனை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம இந்த வெப்பன் இருந்துச்சுன்னா எவ்வளோ பிற்போக்குவாதிகளாக இருந்தாலும் சரி அவளை சுட்டு வீழ்த்திட முடியுங்கின்ற வெப்பன் இந்த வெப்பன். ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் இந்த மனுஷன் உழைச்சிருக்காருங்க அண்ணல் அம்பேத்கர். சும்மாலாம் இல்லை, 18 மணி நேரம் உழைச்சி உழைச்சி இந்த நாட்டு மக்களுக்கு நான் திருப்பி செலுத்த வேண்டிய கடன் என்று அவர் எழுதியிருக்கிறார். இந்த கான்ஸ்டியூஷன் மறந்துடக்கூடாது. எல்லாரும் சொன்ன அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்னால் இது ஆதிதிராவிட மக்களுக்காகப்பா அப்படின்னு சொன்ன தயவு செஞ்சு அப்படி அதை தூக்கி எறியுங்கள். அவர் அவருக்காகவே கிடையாது. பிற்போக்குவாதிகள் எவன் வந்தாலும் சரி அவனை தூக்கி அடிக்கக்கூடிய முதல் ஆளாக யாரா இருப்பார்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் இருப்பார். ஆனால் தான் புயலாக சீறி பூகம்பமாக குலுங்கி புரட்சி செய்த புத்தன் என்று நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அண்ணல் அம்பேத்கரை பற்றி சொல்லியிருக்கிறார்.
இப்ப தமிழ்நாடு ஆளுநர் நேற்று ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தமிழ்நாடு அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு மாணவர்கள் 2வது பாடத்திட்டம் கூட படிக்க முடியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும், அரசு பள்ளியில படிச்சுட்டு போனா கல்லூரியில வெறும் 1000 ரூபாய் தராங்க, அது போதுமா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு.
ஆளுநருக்கு வந்து இப்போ 8ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன். அவர் பேசுகிற பேச்சுக்கள் அப்படி இருக்கின்றது. நான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நான் இப்போ ஸ்டேட் பிளானிங் கமிஷன் இன்றைக்கி வந்து ஒரு அசஸ்மெண்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதை மிக விரைவாக தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் அவங்க வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதனுடைய துணைத் தலைவர் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்ததுக்கு பிறகு அதை முதலமைச்சரும் வழங்கியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த 1000 ரூபா கொடுக்கறத பற்றி இப்படி அவர் சொல்கிறார் அப்படின்னா அவருக்கும் அவரை போன்றவருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்றே ஒன்று தான். குறைவாக கொடுக்குறோமே என்று யாரும் நினைக்க வேண்டாம். பெறுபவர்களுக்கு அது பெரிது. கொஞ்சம் தானே எடுக்கிறோன்னு யாரும் எங்கிட்டேருந்து களவாட வேண்டாம். இழப்பவர்களுக்கு அது பெரிது. அதை புரிந்தவராக முதல்ல இருக்க வேண்டும். அவர் முதல் எந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறார், அந்த மாநிலம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு எங்களுடைய பிள்ளைங்களை பற்றி அவர் பேச வேண்டும் என்று நான் தொடர்ந்து இதை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எல்லா விதத்திலும் ஏன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் என்று UN சொல்லக்கூடிய அதில் நாலாவதாக வரக்கூடிய கல்வியில் இன்னைக்கு கேரளாவும் நாமளும் தான் இன்றைக்கி வந்து முதன்மையான இடத்தில் விளங்குகிறோம் என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து பொறுப்போடு அவர் பேச வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். கடிதம் போடுறார், இந்த கோடை விடுமுறைக்கு நீங்களாம் கோராகானுக்கு வாங்க, இங்கே நம்முடைய நேரத்தை செலவிடலாம் என்று அவர் சொல்லுகிறார். 9 வயதே நிரம்பிய அண்ணல் அம்பேத்கர் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களோடு போகிறார். இந்த கோராகான் பகுதிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் ரயில் நிலையம் மாசூர் என்கின்ற ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கேருந்து வண்டி பிடிச்சி தான் போகணும். ஆக அப்படி அந்த ரயில் நிலையத்தை இறங்கும்போது மாசூர் என்கின்ற அந்த ரயில் நிலையத்தில் இவங்கெல்லாம் இறங்குறாங்க. இறங்கும் பொழுது அங்கே இருக்கின்ற ரயில் நிலையத்தை சார்ந்திருக்கின்ற அதிகாரி வர்றார். இவர் எந்த பகுதியிலேருந்து வராங்க, இவங்க எப்படிப்பட்டவர்கள் என்பதை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவ மறுத்து அங்கேருந்து விலகி போகிறார் அந்த ரயில்வே துறையை சார்ந்திருக்கின்ற ஒரு அதிகாரி. இவர்களுக்காக தன்னுடைய தந்தை நமக்காக அனுப்பி வைக்க வேண்டிய வண்டிக்காரர் வரவில்லையே என்று நின்று கொண்டே இருக்கிறார்கள். அப்பன்னு பார்த்து அங்கே ஒரு வண்டிக்காரர் வர்றார். அவர்கிட்ட சொல்கிறாரு, நாங்கள் இந்த மாதிரி கோராகான் பகுதிக்கு போகணும், எங்களை நீங்களை கூட்டிகிட்டு போகிறீங்களாங்கும்போது அவரும் ஆதி திராவிடன் என்பதை உணர்ந்து விட்டு அவர் சொல்கிறாரு, நான் உங்களை உட்கார வச்சுட்டா நான் வண்டி ஓட்ட மாட்டேன், வேணா நீ வண்டி ஓட்டு, நான் கீழே நடந்து தான் நான் வருவேன், நான் நீ வண்டி ஓட்டு, ஆனால் 2 மடங்கு நீ அதற்கான பணத்தை வழங்க வேண்டும் என்று அந்த வண்டிக்காரன் சொல்கிறான். சரி என்று சொல்லிக்கொண்டு இவங்கெல்லாம் வண்டியில் உட்காந்து இவங்களே வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாங்க. முதல் நாள் மாலை 6:30 மணிக்கு அந்த வண்டி புறப்பட்டுச்சுன்னா அடுத்த நாள் காலையில் 11 மணிக்கு தான் போச்சுன்னா அந்த அளவிற்கு அந்த வண்டிக்காரன் இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே வரான் அவர்களுக்கு. அடுத்த நாள் போகும்போது கோராகானில் அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வரேன்னு ஏன் என்கிட்ட சொல்லலையேங்கும் போது தான் தெரியுது, உங்க வருகிறேன் என்று சொன்ன லெட்டரை கூட அங்கே வேலை பார்க்கிற ஆள் தங்களுடைய தந்தையிடம் சொல்லவில்லை என்கிற செய்தி அப்பொழுது தான் நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் 9 வயதை சார்ந்திருக்கின்ற அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், 9 வயசு தான் இருந்துச்சு, ஆனால் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை என் மனசில் அது எனக்கு ஒரு வலியை ஒரு தழும்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சம்பவம் அது. சரி, தீண்டாமை பற்றி நான் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தனக்கான ஒரு பாடமாக அது அமைந்தது என்று அதில் மிக வருத்தத்துடன் அதில் பதிவு செய்கிறார். இதை திராவிட இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள், குறிப்பாக முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எங்கே இதை கொண்டு வருகிறார் என்று சொன்னால், அவர் கைப்பட எழுதிய காவியம் ஒரே ரத்தம் என்ற திரைப்படத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த வண்டியில் அமர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு ஆதி திராவிட இளைஞனாக நடித்திருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். வண்டி ஓட்டுறது ராதாரவி என்கின்ற ஒரு நடிகர். ஓட்டும்போது நீ எந்த ஊருக்கு போகிற, அந்த எந்த வீடு பாண்டின்னு என்ன வரிசையாக கேட்கும்போது, அடடா நீ அவனுடைய பையனா, முதல்ல கீழே இறங்கியா வண்டியை விட்டு, ஏன் வண்டி தீட்டாயிடுச்சு, நான் கழுவுனியா வண்டியை என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்து நந்தகுமார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நடிக்கிறார்.
உடனே அவரை கீழே தள்ளி விட்டோன்னா நம்முடைய முதலமைச்சர் கீழே விழுகிறார். அப்போ ஒரு கருப்பு சட்டை அவர் கையை பிடிச்சி தூக்குற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் மிக அழகாக தெளிவாக எடுத்து சொல்லியிருப்பார். ஆக இப்படி அண்ணல் அம்பேத்கருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த செய்திகளை எல்லாம், அந்த சிந்தனைகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு காவியமாக, ஒரு இலக்கியமாக எங்கெல்லாம் தங்களால் அதை சொல்ல முடியுமோ அதை சொல்லக்கூடிய தலைவராக முத்தமிழர் கலைஞர் வாழ்ந்தார் என்பது நமக்கான பெருமை. அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்றவர்களாக, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு அமைச்சராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ மாவட்ட செயலராகவோ அணியினுடைய தலைவரோ செயலாளரோ மட்டுமல்ல, உடன்பிறப்புகளில் ஒருவனாக இருப்பதே நமக்கான பெருமையாக கருத வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகின்றேன். ஆக அப்படி இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லுவார், ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கே பயப்படுவோம் தெரியுமா, அந்த விஷயத்தை பயப்படாமல் தெளிவாக சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார். முத்தமிழர் கலைஞர் சொல்வார், வடக்கே தாடி இல்லாத பெரியார் அம்பேத்கர், தெற்கே தாடி உள்ள அம்பேத்கர் தந்தை பெரியார் என்று அவர் சொல்வார். ஆக இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் கொண்டாடிய அந்த காலம். இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த இருவருக்கும் தான் சமத்துவ நாள், சமூக நீதி நாள் என்று அவர்களுடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு என்ன செய்கிறாங்க? அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை சொன்னாலே உள்துறை அமைச்சர் என்ன சொன்னார் நாடாளுமன்றத்தில், இது என்ன ஒரே ஃபேஷனாக போயிடுச்சு அண்ணல் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறதுக்கு. அம்பேத்கர் பேரை சொல்கிறதுக்கு நீங்கள் கடவுள் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தினாச்சும் இடம் கிடைக்கும் என்று கக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அவர் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு வஞ்சகத்தை மனதில் வைத்திருக்கிறார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்ன, உங்கள் புராண கதையில் வருகின்ற சொர்க்கத்தை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு எங்கள் அண்ணல் அம்பேத்கர் அமைத்து கொடுத்த சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை என்கின்ற இந்த இடம்தான் எங்களுக்கான சொர்க்கமாக நாங்கள் பார்க்கிறோம் என்பதை நான் தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு பல பேர் இன்றைக்கி பேசுவோம், ரிசர்வேஷனுங்கிறத பற்றிலாம் நம்ம பேசுகிறோம். நம்ம இது எல்லாத்துக்குமே தொடக்க புள்ளி யார் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். இன்றைக்கி அவர் இல்லை என்று சொன்னால் நமக்கெல்லாம் இந்த அரங்கம் கிடச்சிருக்காது, இந்த மாதிரி சமமாலாம் நம்ம உட்காந்துருக்க மாட்டோம். நாம இங்கே படிக்க வந்திருக்கின்ற மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, எந்த துறையை சார்ந்திருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, நமக்கெல்லாம் நம்மளாம் கல்லூரியை பார்த்துருக்க முடியுமா என்னுடைய எண்ணம், பள்ளிக்கூடத்துக்கு நாம் நுழைந்திருக்க முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் தான் நம்மளை வைத்திருந்தார்கள். நீ கூட நம்மளுடைய அண்ணன் சிந்தனை செல்வர்கள் கூட சொன்னாங்க, India that is Bharat shall be union of states அப்படின்ட்டு சொன்னார். உண்மைதான். முதல்ல இது துணை கண்டம் என்று நம்ம முதல்ல அதை கொண்டாடணும். இது துணை கண்டம், இது பல நாடுகள்லாம் சேர்ந்து பல நாடுகள்லாம் ஒருங்கிணைத்ததன் மூலமாக உருவானது தான் இந்தியா அப்படிங்கிறத ஏன் நம்ம இன்னும் புரிஞ்சிக்காமல் இருக்கிறோம்? நாம் வரலாறு என்று பார்க்கும் பொழுது ஒரு தலைமையின் கீழ் இந்தியா இருந்ததே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் இருந்து ஒட்டுமொத்த இந்தியா மக்களையும் ஆட்டி படைத்தான் அப்படிங்கிற எந்த வரலாறுமே கிடையாது.
இன்னும் சொல்லிங்கன்னா அது ஹைதராபாத் நிஜாமாக இருந்தாலும் சரி, திருவாங்கூர் சமஸ்தானமாக இருந்தாலும் சரி, மைசூர் சமஸ்தானமாக இருந்தாலும் சரி, பரோடா மன்னராட்சியாக இருந்தாலும் சரி, சிக்கிம் ராஜ்யமாக இருந்தாலும் சரி, ஜம்மு அண்ட் காஷ்மீர் ராஜ்யம், இவ்வளோ தான். இந்த 6-7 பெரிய மன்னராட்சியாக இருந்தால் தான் இந்தியா என்பதே. டல்ஹௌசியோடைய நீங்கள் கூட்டின்படி, அந்த கொள்கையின்படி நீங்கள் பார்க்கும் பொழுது அப்போ கிட்டத்தட்ட 32 விதமான நாடுகளாக சொல்லலாம். சதாரா என்று சொல்லலாம், நாக்பூர் என்று சொல்லலாம், ஆங்குல் ஆற்காடு என்று சொல்லலாம், ஜெய்த்பூர் என்று சொல்லலாம், உதய்பூர் என்று சொல்லலாம், கர்னூல் என்று சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு தான் கிட்டத்தட்ட 32 வகையான சின்ன சின்ன நாடுகளாக, அது இல்லாமல் 225 சிறுநில குறுநில மன்னர்களாக வாழ்ந்தது தான் இது எல்லாருமே. இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மொழியோ, ஒரே நிறமோ, ஒரே உணவு பழக்கமோ, ஒரே வழிபாட்டு முறையோ கிடையாது, இருந்ததே கிடையாது இந்தியாவில். இவர்களெல்லாம் ஒன்றிணைக்கிறார்கள். ஒன்றிணைத்து நாமளும் ஒரு தேசமாக இருக்கலாம், சரி வாங்க ஒன்றிணைக்கலாம் என்று வரும்பொழுது இதான் ஒன்று சேர்ந்துட்டீங்களா, இப்போ நான் என்ன சொல்கிறேன் அதை கேளுங்க என்பது மாதிரியான ஒரு நிலையை இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த 225 மன்னராட்சியாக இருந்தாலும் சிறு குறு மன்னராட்சியாக பெரிய எல்லாம் சேர்ந்துச்சு. நான் கேட்குறேன், இந்த 200 300ல் எது பழைய இந்தியா? நாங்கள் எந்த இந்தியாவை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்? சதாராவை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? ஆற்காடை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? நாகூரை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? கர்னூலை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? கச்சாரியை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? மக்கரையை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமா? சொல்லுங்கள் நீங்கள். இதெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு, மறைச்சிட்டாங்க, மூடி மறைச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் வாழ்ந்த ஏன் நம்முடைய கிராமத்திலே எடுத்துக்கோங்களேன். நம்முடைய கிராமத்தில் அங்கே இருக்கின்ற ஒரு முனியாண்டிங்கிற ஒரு சாமிக்குன்னு ஒரு விதமான நீங்கள் வழிபாட்டை நீங்கள் நடத்துவீங்க. நீங்கள் அங்கே இருக்கின்ற மாரியம்மனுக்கு ஒரு விதமான வழிபாடை நீங்கள் நடத்துவீர்கள். நீங்கள் இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடு. ஒரே கிராமத்தில் 4-5 மக்கள் 4 விதமாக விதத்தில் அதை கொண்டாடுவாங்க. அவங்களுடைய சடங்குகள் வேறு, அவங்களுக்கு இருக்கின்ற மற்ற விஷயங்களும் வேறு வேறையாக இருந்தது. ஆனால் இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, நான் ஒரே ஒருத்தர் ஒரு கல்லை மட்டும் காட்டணும், அந்த கல்லை மட்டும் கும்பிட்டு எல்லாம் ஓடி போயிடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இது வரும். இப்படி ஒரு நிலைமை நீங்கள் இருக்கின்ற உங்களுடைய பகுதி வரைக்கும் வரும். அதுக்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்பொழுதே ஒரு அரணாக இருந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவையும் காக்கக்கூடியவராக இன்றைக்கு அவர் விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆக இப்படி பல பண்பாடுகள், பல கலாச்சாரங்கள், பல மொழிகள் உள்ள ஒரு நாடில் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ரேஷன், ஒரே கல்ச்சர் என்று வரும்பொழுது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆக நம்முடைய ஐடென்டிட்டியை ஒட்டுமொத்தமாக நீக்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்கிற பொழுதுதான் இன்றைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பைபிளாக, குரானாக இருப்பது எதுவென்று சொன்னால் நம்மளுக்கான அண்ணல் அம்பேத்கர் கொடுத்து சென்ற இந்த அரசியலமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாகத்தான் 8ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு வந்துச்சு.
ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, நாட்டை ஆளுபவருக்கே அதிகாரம் என்கின்ற அந்த தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் நான் பல நேரங்களில் சொல்லும்பொழுது கூட இந்த தீர்ப்பு எப்படி இருக்குது என்று சொன்னால், ஆளுநருக்கு ஒரு பெரிய ஒரு நடிகர் இருக்கார் அஜித் குமார்னு, அவர் படத்தில் வர ஒரு செய்தி மாதிரி தான் இந்த தீர்ப்பே வந்துச்சு. கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் உயிர் மட்டும் இருக்காது. மாதிரி அது மாதிரி டம்மியாக இப்போ உட்கார வச்சுட்டோம் அவரை நம்ம. அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், இனி நமக்கான மாண்பமையாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை நம்ம நாடி செல்வோம். நீதிமன்றத்துக்கு நம்ம போகிறோன்னா சும்மா போல கையில் இந்த வெப்பனை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம இந்த வெப்பன் இருந்துச்சுன்னா எவ்வளோ பிற்போக்குவாதிகளாக இருந்தாலும் சரி அவளை சுட்டு வீழ்த்திட முடியுங்கின்ற வெப்பன் இந்த வெப்பன். ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் இந்த மனுஷன் உழைச்சிருக்காருங்க அண்ணல் அம்பேத்கர். சும்மாலாம் இல்லை, 18 மணி நேரம் உழைச்சி உழைச்சி இந்த நாட்டு மக்களுக்கு நான் திருப்பி செலுத்த வேண்டிய கடன் என்று அவர் எழுதியிருக்கிறார். இந்த கான்ஸ்டியூஷன் மறந்துடக்கூடாது. நீங்கள் எல்லாரும் சொன்ன அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்னால் இது ஆதிதிராவிட மக்களுக்காகப்பா அப்படின்னு சொன்ன தயவு செஞ்சு அப்படி அதை தூக்கி எறியுங்கள். அவர் அவருக்காகவே கிடையாது. பிற்போக்குவாதிகள் எவன் வந்தாலும் சரி அவனை தூக்கி அடிக்கக்கூடிய முதல் ஆளாக யாராக இருப்பார்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் இருப்பார். ஆனால் தான் புயலாக சீறி பூகம்பமாக குலுங்கி புரட்சி செய்த புத்தன் என்று நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அண்ணல் அம்பேத்கரை பற்றி சொல்லியிருக்கிறார். சாதி என்கின்ற 1000 ஆண்டு அழுக்கினை அறிவென்னும் தீப்பந்தம் கொண்டு பொசுக்கிய புரட்சியாளர் என்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆக அப்படிப்பட்ட அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை தான் இன்றைக்கி சமத்துவ நாளாக இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கி உறுதியேற்று நாம் கொண்டாடுகிறோம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. எனக்கு மிகப்பெரிய பெருமை, நம்முடைய மோகன் காமேஸ்வரன் டாக்டர் வந்திருக்கிறாரு. ENT தான். காதில் எந்த நேரத்திலையும் பிற்போக்கு சிந்தனை போயிடக்கூடாதுரா அப்படின்னு அதை சரி செய்கின்ற ஒரு டாக்டர் வருகை தந்திருக்கின்ற டாக்டர். சமமான தண்ணியை அனைவரும் பருக வேணும், அதுக்கு தொண்டையை சரியாக வச்சுக்கொண்டான்னு சொல்கிற டாக்டர். சமத்துவமாக இருந்தாலும் சரி, சுயமரியாதை அந்த சுதந்திரத்தை நாம், சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்க வேணும், அதுக்கு மூக்கு நல்லா இருக்குண்டான்னு சொல்கிற டாக்டர். ஆக இன்றைக்கு அந்த ENT doctor வந்திருக்கிறார். எங்களுக்கான இன்றைக்கு நாங்கள்லாம் ஓரளவுக்கு பேசுகிறோம் என்று சொன்னால் எங்களுக்கான ஒரு சில இன்ஃப்ளூயன்சஸ் இருப்பாங்கள்ல, அதில் முக்கியமான இன்ஃப்ளூயன்ஸாக வந்திருக்கின்ற அண்ணன் சிந்தனை செல்வன். ஆக இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து இருக்கும். நான் அடிக்கடி சொல்கிறேன், ரீல்ஸ் என்று பார்க்கும்பொழுது இன்றைக்கி எல்லாம் அடிக்ட் ஆகிட்டீங்க. ரீல்ஸ் என்று வரும்பொழுது அதில் இருக்கின்ற டான்ஸையும் உடான்ஸையும் பார்க்காதீங்க, தமிழ்நாட்டோட மக்களுடைய ஸ்டான்ஸ் என்னன்னு என்று பாருங்கள் என்று நான் உங்களை வலியுறுத்தி சொல்லுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு கவர்ச்சி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. திமுகவுக்கும் மற்ற கட்சிக்கு இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? மற்ற கட்சியெல்லாம் கவர்ச்சியை பார்த்து ஆளை பிடிப்பாங்க, இங்கே மட்டும்தான் அறிவோடு நீ பேசினா மட்டும்தான் நீ திமுக நீ உறுப்பினராகவே இருக்க முடியும். ஆக அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதுவும் குறிப்பாக மருத்துவ அணியின் சார்பாக சமுதாயத்திற்கான மருத்துவராக கருதப்படுகின்ற அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை இன்றைக்கு சமத்துவ நாளாக இன்றைக்கு முழுமையாக கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த மேடையை வழங்கிய அணியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை நேற்று ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த உறுதிமொழியோடு சமத்துவ நாளாக நாம் பெருமையோடு கொண்டாடினோம். இதை ஒரு நாள் மட்டும் சமத்துவ நாளாக கொண்டாடிவிட்டு மறந்து போகின்ற இயக்கம் நாம் இல்லை என்பதை நிரூபிக்கின்ற வண்ணமாக அடுத்த நாளே நம்முடைய கழகத்தினுடைய மருத்துவ அணியின் சார்பாக தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் கனிமொழி அவர்களும் அணியினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களும் அவருடைய நிர்வாகியோடு சேர்ந்து மிக எழுச்சியான முறையிலே அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கருத்தரங்கை இன்றைக்கு மிக சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களும் பிரபல மருத்துவர் மோகன் காமேஸ்வரன் அவர்களும் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். எனக்கும் அதிலே கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு. அரங்கம் முழுவதும் மாணவ செல்வங்களும் குறிப்பாக மருத்துவ படிப்பை படிக்கின்ற மாணவ செல்வங்களும் அதிகப்படியாக கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்து தந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மாண்பை, அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்களாக இந்த கருத்தரங்கத்தில் முழுமையாக பங்கு பெற்றிருக்கிறார்கள். மருத்துவ அணியை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும், குறிப்பாக இது ஏதோ சென்னையில் மட்டும் நடந்தால் பத்தாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இதை நடத்திட வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு அவர்களும் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பணிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, இப்ப தமிழ்நாடு ஆளுநர் நேற்று ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தமிழ்நாடு அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு மாணவர்கள் இரண்டாவது பாடத்திட்டம் கூட படிக்க முடியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும், அரசு பள்ளியில படிச்சுட்டு போனா கல்லூரியில வெறும் 1000 ரூபாய் தராங்க, அது போதுமா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு.
இல்லை, ஆளுநருக்கு வந்து இப்போ 8ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன். அவர் பேசுகிற பேச்சுக்கள் அப்படி இருக்கின்றது. நான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நான் இப்போ ஸ்டேட் பிளானிங் கமிஷன் இன்றைக்கி வந்து ஒரு அசஸ்மெண்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதை மிக விரைவாக தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் அவங்க வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய துணைத் தலைவர் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்கள் அமெரிக்காவிலேருந்து வந்ததுக்கு பிறகு அதை முதலமைச்சரிடம் வழங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 1000 ரூபா கொடுக்கறத பற்றி இப்படி அவர் சொல்கிறார் அப்படின்னா அவருக்கும் அவரை போன்றவருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்றே ஒன்று தான்.
குறைவாக கொடுக்கிறோமே என்று யாரும் நினைக்க வேண்டாம், பெறுபவர்களுக்கு அது பெரிது. கொஞ்சம் தானே எடுக்கிறோன்னு யாரும் எங்கிட்டேருந்து களவாட வேண்டாம், இழப்பவர்களுக்கு அது பெரிது. அதை புரிந்தவராக முதல்ல இருக்க வேண்டும். அவர் முதல் எந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறார், அந்த மாநிலம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு எங்களுடைய பிள்ளைங்களை பற்றி அவர் பேச வேண்டும் என்று நான் தொடர்ந்து இதை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எல்லா விதத்திலும் ஏன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் என்று யூஎன் சொல்லக்கூடிய அதில் நாலாவதாக வரக்கூடிய கல்வியில் இன்னைக்கு கேரளாவும் நாமளும் தான் இன்றைக்கி வந்து முதன்மையான இடத்தில் விளங்குகிறோம் என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து பொறுப்போடு அவர் பேச வேண்டும் என்பதை நான் கேட்டு சொல்கிறேன்.
சார், ஒரு கடைசி
நெல்லையில நடந்த சம்பவம் பத்தி நெல்லையில ஸ்கூல்ல தனியார்.
சார், என்சிஆர்டி ஹிந்தி டைட்டில் சார்.
நெல்லையில் இன்றைக்கி நடந்த சம்பவத்தை பற்றி சகோதரி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு முழுமையான அது விசாரிக்கப்பட்டு அதோடைய கருத்துக்கள் வந்ததுக்கு பிறகு முழுமையாக சொல்லி இருந்தாலும் மாணவ செல்வங்களுக்கென்று பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு ஒரு 4 ஆண்டுகளாக அவர்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை, என் கலை பண்பாட்டு கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, அறிவியல் சார்ந்த அந்த பிள்ளைகளுக்கு நடத்துகின்ற போட்டிகளாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா விதத்திலும் ஒரு பக்கம் அவர்களை நாங்கள் மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது இது போன்று விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடக்கும்போது உள்ளபடியே அது வேதனைக்குரியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தான் தொடர்ந்து இந்த எமோஷனல் வெல்பீயிங்காக நாங்கள் பல்வேறு பயிற்சிகளை நாங்கள் வந்து ஆசிரியர்கள் மூலமாக நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கோம் என்று பொழுது சமுதாயத்தில் நடக்கக்கூடிய இது போன்ற ஒரு சம்பவம் உள்ளபடியே அது வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. மென்மேலும் அது நடந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக சவுத் சைடு சார்ந்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு புதிதாக பயிற்சியை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமும் இருக்கின்றது. வருகின்ற 24ஆம் தேதி என்னுடைய மானிய கோரிக்கை இருக்கின்றது. நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கெல்லாம் அதில் அது புதுவிதமான அனௌன்ஸ்மெண்ட்டாக கண்டிப்பாக வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், லாஸ்ட் ஒரே கொஸ்டின். என்சிஆர்டியில் புத்தகங்களுடைய தலைப்பெல்லாம் ஆங்கிலத்திலிருந்து ஹிந்திக்கு மாற்றப்பட்டிருக்கு.
தொடர்ந்து நாங்கள் சொல்லக்கூடியது ஒன்று தான். NEP என்று சொல்லும் பொழுது அதில் பல சரத்துக்கள் இருக்குது. அதில் மும்மொழி கொள்கையை திணிக்கிறது, இந்தியை திணிப்பது என்பது மட்டுமல்ல. NCERT கையில் இந்த புத்தகம், இந்த சிலபஸ், கரிக்குலம் போயிடுச்சு அப்படின்னா அவன் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு யாரெல்லாம் நல்லவன் சொன்னால் நம்ம நல்லவன் படிப்போம், அவன் யாரெல்லாம் கெட்டவன் சொன்னால் நம்ம கெட்டவன் நம்ம படிப்போம். நம்ம அந்த ஒரு சூழ்நிலை ஆளாகிடக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அது டிராஃப்ட் வெர்ஷனாக இருந்ததுலேருந்து 2019லேருந்தே சொல்கிறேன் நான், டிராஃப்ட் வெர்ஷனாக இருந்தது போது இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத சரத்துக்கள் நிறையாக இருக்கின்றது என்று அவர் வலியுறுத்தி சொன்னது காரணம். எதனால் இதுக்கான 2016 இதுக்கான ஒரு குழு உருவாக்கப்படும் போது முத்தமிழ் கலைஞர் என்ன சொன்னார்? நீங்கள் கொண்டு வருகின்ற NEP குழுவில் கல்வியாளர்களே இல்லாமல் இருக்கின்றது, கல்வியாளர்களே இல்லாமல் இருக்கின்றது ஒரு NEP உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் கடிகாரம் உள்ளே நாம் பின்னோக்கி இழுத்து வைப்பதற்கு சமம் என்று முத்தமிழர் கலைஞர் எடுத்து சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி சுற்றி வளைச்சு இப்போ யார் யாரெல்லாம் NEPயை ஒத்துக்கிட்டாங்களோ இன்றைக்கி அந்த NCERT மூலமாக நீங்கள் சொல்வது போல அந்த பாட புத்தகம்னா இந்தியில் சொல்லுகின்ற அந்த நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் தான் தொடர்ந்து தமிழக அரசு அதை முழுமையாக எதிர்த்து கொண்டிருக்கின்றது என்று நான் தெரிவித்துக்கிறேன்.